Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலை பற்றியும், ஐம்பது அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவலை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஸோ மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குறையை தீர்க்கணும் அப்படிங்கிற வகையில் மக்கள் குறை தீர்வு முகாம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதை தொடர்ந்து ஸோ இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி, ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி இந்த மக்கள் குறைதீர் முகாம் வந்து பார்த்தீங்கன்னா நடத்த போகிறதா ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் குறைதீர் முகாமில் ஸோ ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களும் அவங்களுடைய ரேஷன் கார்டில் ஏதாவது பேரை வந்து பார்த்தீங்கன்னா நீக்கிறது சம்மந்தமாகவும் பேர் ஏதாவது புதுசாக சேர்க்கறதா இருந்தாலும் ஸோ இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வேறு ஏதாவது ரேஷன் கடையில் பிரச்சனைகள் இருக்குது, ஸோ அவங்களுக்கு பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் வரல, எடை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது, ஸோ அதை பற்றின ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் குறைதீர் முகாமில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மட்டும் இல்லாமல் இப்போ ஐம்பது அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களால் ஸோ நேரடியாக ரேஷன் கடைக்கு போய் வந்து அவங்களால ரேஷன் பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு பதிலாக வேறு யாரும் வந்து அந்த ரேஷன் பொருட்களை வாங்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு எளிமையாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய வகையில் அடையாள சான்று வந்து பார்த்தீங்கன்னா வ வழங்கப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. ஸோ இது பல மூத்த குடிமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அடையாள சான்று எப்படி பெறுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க டேரெக்டாக அந்த யார் ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிற மூத்த குடிமக்கள் யார் இருக்கிறாங்களோ ஸோ இந்த மக்கள் குறை தீர்வு முகாம் போயிட்டு ஸோ அவங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிவிட்டு ஸோ எனக்கு பதிலாக வாங்குறதுக்கு வேறு யாரும் இல்லை அப்படிங்கக்கூடிய வகையில் அவங்க அந்த டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த மக்கள் குறை தீர்வு முகாமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற வகையில் ஸோ அந்த அப்ரூவல் கொடுத்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு வந்து நேராக ரேஷன் கடையில் கொடுத்தா ஸோ அவங்க மூத்த குடிமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடைக்கு நேரடியாக அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொருட்களை எடுத்துகிட்டு வந்து டேரெக்டாகவே விநியோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பல மூத்த குடிமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இது தெரியாமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாலையும் டேரெக்டாக போய் வாங்க முடியாது. அவங்களுக்கு பதிலாக வாங்கி கொடுக்கறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் குறைதீர் முகாமில் இந்த அடையாள சான்றை கொடுத்து ஸோ அந்த அப்ரூவல் வாங்கி அந்த அப்ரூவல் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷன் கடையில் கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் ரேஷன் ஊழியர்களே வந்து அந்த பொருட்களை எடுத்துகிட்டு வந்து அந்த மூத்த குடிமக்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா விநியோகம் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் இந்த மூத்த குடிமக்கள் இந்த மாதிரி நிலைமையில வாங்க முடியாமல் இருக்கிறாங்களோ மக்கள் குறை தீர்வு முகாமில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடையாள சான்றை வாங்கி ஸோ பயன்படலாம் அப்படிங்கக்கூடிய தகவலை இந்த வீடியோ மூலியமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்கு மட்டும் இல்லை, இதை பார்க்கக்கூடிய மூத்த குடிமக்களாக இருக்கட்டும், பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.